இது எல்லா மசாலாவையும் வறுத்து ஒரு குழம்பு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வரமிளகாய் ஒரு நாலு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, சின்ன வெங்காயம் ஒரு ஏழு வெங்காயம், வரமிளகாய் ஒரு நாலு, புளி நெல்லிக்காய் சைஸு எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். உப்பு ரெண்டு ஸ்பூனு. ஸ்டவ்வில் ஒரு வாணலை போட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்து பூண்டு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த பூண்டை வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அதை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம் எல்லா பொருளையும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் துவரம்பருப்பை சேர்த்துக்கலாம். அது கூடவே கடலப்பருப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கணும். இந்த குழம்பு செம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாம் சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாதத்தோடையும் சாப்பிட்லாம். வர கொத்தமல்லி ரெண்டு ஸ்பூனை சேர்த்து மிளகையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது எல்லாம் வறுபட்டு வந்ததும் வரமிளகாய் நாலு மிளகாயை அது கூடவே சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். இந்த குழம்பு வாசனை சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி வைக்கும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. புளியும் இது கூடவே சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். ரெண்டு எலுமிச்சை அளவு புளி எடுத்துருக்குறோம், அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்ல, லைட்டாக வறுத்தா போதும். இது கூடவே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே வாணல்லே ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து கடுகு நல்லா கா வெடித்ததும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே உரித்து வச்ச சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பூண்டு அரை கிலோ பூண்டை உரிச்சதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த குழம்பு பத்திய குழம்புன்னு சொல்லுவாங்க. குழந்த பிறந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்தா உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரணும். பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறோம். அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்ச பெரிய தக்காளி ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் இது கூடயும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததும் நம்ம மிக்சியில் போட்டு மசாலாலாம் அரைச்சி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுப்போம். புளி எல்லாம் சேர்த்து அதை இது கூட சேர்த்துக்கலாம்.
பெருங்காயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை அதில் சேர்த்து அரைச்சி வச்சதை சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் தேவையான அளவு கழுவி அதில் ஊற்றிக்கலாம். மிளகாத்தூளும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அது கூடவே சேர்த்துக்கணும். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து மிக்சியை கழுவி ஊற்றி தேவையான அளவு தண்ணி வச்சு உப்பு உப்பும் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கட்டியாக நல்லா கொதித்து வந்ததும் இதை ரெண்டு மூணு நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே கலந்து சாப்பிட்லாம். கடைசியாக இறக்கும் போது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து கலந்து விட்டு இறக்கணும். சூப்பரான சுவையான குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.